கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ரைட்டிங் மட்டும் எழுதி போட்டால் எனக்கு படிக்க வராது, நாங்கள் எப்படி படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் தினமும் ஒரு அதிகாரத்தை வாசிக்கலான்னு இருக்கேன். சங்கீதமாக இருந்தாலும் பைபிள்லேருந்து தினமும் ஒரு அதிகாரத்தை வாசிக்கலான்னு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சங்கீத புஸ்தகம் சங்கீதம் ஒன்று வாசிக்கிறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனையை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பதறடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழிந்து அழியும். ஆமேன்.